எனக்கு பல யுகங்கள் தூங்கியது போல இருந்தது. நான் என் படுக்கையிலே விழித்தேன். என்னை இங்கே கொண்டு வந்தது Count டிராகுலா தான் என எனக்கு நன்றாகவே தெரிந்தது. என் ஆடைகள் முறையாக மடித்து வைக்கப்பட்டிருந்தன. அது எனது பழக்கமல்ல. அவருக்கு என் டைரியும் கிடைத்திருக்கும். அதை அவர் அழித்திருப்பார் என நம்புகிறேன். நான் மீண்டும் அந்த அறையை பார்க்க வேண்டும். உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். பகலிலே அந்த அறைக்கு சென்றேன். கதவு மூடப்பட்டிருந்தது. அதனை மிகவும் அழுத்தி மூடியதால் அதன் ஓரங்கள் உடைந்திருந்தது. இனி நான் ஒரு நிமிடம் கூட தாமதிக்கக்கூடாது. அடுத்த நாள் இரவு கவுண்ட் மிகவும் நிதானமாக எனக்கு சொன்னார், மிஸ்டர் ஹார்க்கர், நீங்கள் 3 கடிதங்கள் எழுத வேண்டும். அவர் என்னிடம் அந்த 3 கடிதங்களில் இவ்வாறு எழுதச் சொன்னார். முதலாவது கடிதம், என் வேலை முடிவடைந்து விட்டது. இன்னும் சில நாட்களில் வீட்டிற்கு திரும்பப் போகிறேன். இரண்டாவது கடிதத்தில், அடுத்த நாள் நான் புறப்பட்டு விட்டேன். மூன்றாவது கடிதத்தில், நான் பிஸ்டிட்ஸ் நகரத்தை வந்தடைந்து விட்டேன். இவ்வாறு அவர் என்னை எழுதச் சொன்னார். அவர் சொன்னபடி நானும் எழுதினேன். நான் எழுதிய கடிதத்தின் தேதிகள் ஜூன் 12, ஜூன் 19, ஜூன் 29. அந்த நொடியில் எனக்கு தெரிந்தது என் வாழ்நாள் காலம் எப்பொழுது முடிவடையும் என்பதை. கடவுளே, எனக்கு அருள் புரிவாயாக. சில நாட்களுக்கு பிறகு கோட்டைக்குள் சில நாடோடிகள் வந்தனர். அவர்கள் வெளியில் தங்கியிருந்தனர். அவர்கள் மூலம் நான் ஒரு கடிதத்தை அனுப்ப முடியும் என்று நினைத்தேன். நான் சில கடிதங்கள் எழுதி ஜன்னல் வழியாக தங்க நாணயத்துடன் ஒருவரை நோக்கி எறிந்தேன். ஆனால் சிறிது நேரத்தில் கவுண்ட் அங்கு வந்தார். அவரது கையில் என் கடிதங்கள். கவுண்ட் என்னிடம், அந்த நாடோடி எனக்கு 2 கடிதங்களை கொடுத்தான். ஒன்று உங்களுடையது, இன்னொன்று. அவர் அதை திறந்தார். அதில் நான் மினாவுக்கு எழுதப்பட்ட ரகசிய குறியீடுகள் இருந்தன. அவர் கோபத்தில் அந்த கடிதத்தை எரித்தார். என் இதயமும் எரிந்தது அதோடு சேர்ந்து. கவுண்ட் வெளியே சென்ற பின் நான் கதவை சோதித்தேன். பூட்டப்பட்டிருந்தது. அவர் என்னை முழுமையாக சிறையில் அடைத்து விட்டார். அடுத்த நாள் காலை என் ஆடைகள், பணம், கடிதங்கள் அனைத்தும் மறைந்து விட்டன. அவர் என்னை முற்றிலும் தனிமைப்படுத்தி விட்டார். அந்த இரவு ஜன்னல் வழியாக கவுண்ட் மீண்டும் சுவற்றில் ஏறிக்கொண்டிருப்பதை பார்த்தேன். ஆனால் இந்த முறை அவர் என் ஆடையில், அவர் எனது உருவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் என்னைப் போலவே நடிக்கிறார் என்று நான் புரிந்து கொண்டேன். அந்த இரவு ஒரு பெண் கோட்டையில் வெளியில் இருந்து அலறினார். கொடூரனே, என் குழந்தையை திருப்பித்தா! கவுண்டின் கோபமான குரல் கேட்டது. அதன் பின் ஓநாய்களின் அலறல். அடுத்த நொடி அமைதி. அந்த பெண் உயிருடன் இல்லை என்று எனக்கு நன்றாகவே தெரிந்தது.
நான் தைரியமாக முடிவு செய்தேன். அவரது அறைக்குள் நுழைந்து உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சுவரில் இறங்கி கவுண்டின் அறைக்கு சென்றேன். அங்கு அறை முழுவதும் மண் வாசனை மற்றும் பழைய நாணயங்கள், கல்லறை மாசு. அது ஒரு மரணத்தின் அறை போல இருந்தது. அங்கே ஒரு பெரிய பெட்டியில் கவுண்ட் படுத்திருந்தார். அவர் செத்தவர் போல இருந்தார். ஆனால் அவரது முகத்தில் ஒரு கொடூரமான சிரிப்பு. அது உயிருள்ளவனின் சிரிப்பு. அந்த நொடியில் நான் ஓடி வந்தேன். அந்த காட்சி என் ஆன்மாவையே குலுக்கியது. ஜூன் 29. கவுண்ட் மீண்டும் என் ஆடையில் சுவர் வழியாக இறங்கினார். அவர் லண்டன் நோக்கி போக தயாராக இருந்தார். அந்த இரவு அவர் எனக்கு சொன்னார், நாளை நீ இங்கிலாந்துக்கு திரும்புவாய். நம் சந்திப்பு இங்கே இதோடு முடிவடைகிறது. நாளை நான் இங்கே இருக்க மாட்டேன். ஆனால் உன் பயணத்திற்கு தேவையான அனைத்தும் தயார் நிலையில் இருக்கும். ஸ்லோவாக்கள் சென்றவுடன் என் தேரில் உன்னை பிஸ்டிட்ஸ் வரை அழைத்து விடுவார்கள். அதற்கு நான் இன்றே போக முடியாதா என்றேன். கவுண்ட் அதற்கு, அது முடியாத நண்பரே, என் தேரோட்டியும் குதிரைகளும் ஒரு வேலைக்காக வெளியே சென்றுள்ளனர் என்றார். உடனே நான் அவரிடம், நான் நடந்து போவதில் மகிழ்ச்சியே, எனக்கு உடனே இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றேன். அவர் சிரித்தார். அந்த சிரிப்பின் பின்னால் ஏதோ தந்திரம் இருப்பதை நான் உணர்ந்தேன். கவுண்ட் உடனே, உங்களது பொருட்கள் என்றார். நான் அவரிடம், கவலைப்பட வேண்டாம் கவுண்ட், பிறகு அனுப்பிவிடலாம் என்றேன். அப்போது கவுண்ட் எழுந்து, என்னுடன் வாருங்கள் என் நண்பரே, என் வீட்டில் உங்கள் விருப்பத்திற்கு எதிராக ஒரு மணி நேரம் கூட உங்களை தங்கவிட மாட்டேன். அவர் விளக்கை எடுத்துக்கொண்டு என்னை வழிநடத்தி படிக்கட்டுகள் வழியாகவும் மண்டபம் வழியாகவும் சென்றார். திடீரென்று அவர் நின்றார். ஹார்க்கர் என்றார். அருகில் பல ஓநாய்களின் அலறல் சத்தம் கேட்டது. அவர் கனமான பூட்டுக்களை இழுத்தார். கொடிகளை கழற்றினார். கதவை திறக்க ஆரம்பித்தார். அந்த கதவு பூட்டப்படவில்லை. சந்தேகத்துடன் சுற்றி பார்த்தேன். கதவு திறக்க தொடங்கியதும் ஓநாய்களின் அலறல் அதிகமாகவும் கோபமாகவும் மாறியது. ஓநாய்கள் கதவின் வழியே வர முயற்சித்தன. அந்த தருணத்தில் கவுண்டுக்கு எதிராக போராடுவது பயனற்றது என்பதை நான் உணர்ந்தேன். நான் உடனே கவுண்டிடம், கதவை மூடுங்கள் கவுண்ட், நான் காலை வரை காத்திருப்பேன் என்றேன். அவரது சிரிப்பு ஒரு பேயின் வெற்றி சிரிப்பு. அந்த இரவு கதவின் அருகே குரல்கள் கேட்டன. கவுண்டின் குரல், அதன் பின் 3 பெண்களின் சிரிப்பு, அந்த அழகிகளின் சிரிப்பு. அவர்கள் எனது அறை வாசலில் வந்து நின்றனர். நான் கதவை திறந்தேன். அவர்கள் என்னை நோக்கி சிரித்தனர். உதடுகளில் ரத்தத்தின் மின்னல். நான் கதவை மூடி மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தேன்.
அடுத்த நாள் காலை வெளிச்சம் பரவியது. கதவு திறந்திருந்தது. நான் அந்த நொடியில் வேகமாக ஓடினேன். கொட்டகைகள், சங்கிலிகள் அனைத்தையும் திறந்து விட்டேன். கவுண்டின் அறைக்குள் நான் மீண்டும் சென்றேன். அவர் இன்னும் அந்த பெட்டியிலே இருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் இளமையாக மாறியிருந்தார். அவரது முகம் சிவப்பாக, உதடுகளில் புதிய ரத்தம் வழிந்தது. நான் அருகில் இருந்த ஒரு கோலை எடுத்தேன். அவரை அடிக்க முயன்றேன். அவரது கண்கள் திறந்தன. அந்த பார்வை என்னை முடக்கியது. வெளியில் நாடோடிகள் பாடினர். கதவை திறக்க முயற்சித்தேன். ஆனால் ஒரு பயங்கரமான காற்று வீசியது. கதவு தானாக பூட்டிக் கொண்டது. சுத்தியல் சத்தம் கேட்கின்றது. அது பெட்டியை ஆணியடிக்கும் சத்தம். சாவியினால் கதவினை மூடும் சத்தம் எனக்கு கேட்கின்றது. அந்த பயங்கரமான பெண்களுடன் நான் இந்த கோட்டையில் தனியாக மாட்டிக்கொண்டேன். மீனா, உன்னை நான் மீண்டும் பார்க்க முடியுமா? இந்த தீய பெண்களுடன் நான் தனியாக இருக்க மாட்டேன். நான் இந்த கோட்டைச் சுவரில் மீண்டும் ஏறி தப்பிக்க முயற்சி செய்கிறேன். இங்கிருந்து கொஞ்சம் தங்கத்தையும் எடுத்து வருகிறேன். அது எனக்கு உதவக்கூடும். இனி நான் உயிருடன் தப்பிக்க முடியாது. ஆனால் இறந்தாலும் மனிதராகவே இறப்பேன்.